சிறப்புரை ஆற்ற இருக்கிற தோழர் ராஜீவ்காந்தி அவர்களே, அண்ணன் பொள்ளாச்சி உமாபதி அவர்களே, அண்ணன் நவநீத கிருஷ்ணன் அவர்களே, நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் அவர்களே, அனைவருக்கும் எங்கள் மொழிப்போர் ஈகியர் நினைவுத்தூண் கூட்டமைப்பு சார்பில் முதலில் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். 1965 இரண்டாம் மொழிப்போரில் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று தமிழ்நாடே முழங்கியது. வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்வார்கள், இந்திய விடுதலை போராட்டத்தில் ஒத்துழையாமை இயக்கம்தான் நாடு தழுவிய பேரெழுச்சியை உண்டு பண்ணியது என்று சொல்லுவார்கள். ஆனால் அதைவிட இந்த தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் படர்ந்த தமிழ் உணர்ச்சியோடு நடைபெற்ற போராட்டம் இரண்டாம் மொழி போராட்டம். இந்த பொள்ளாச்சி மண்ணில் நினைவு தூணை ஏன் அமைக்க கேட்கிறோம்? இந்திய ராணுவம் நம் மண்ணிற்கு வந்து நம் மக்களை படுகொலை செய்ததை நினைவுபடுத்துவதற்காக நினைவு தூண். இந்திய ராணுவம் வந்து நூற்றுக்கணக்கான இந்த மண்ணின் மக்களை படுகொலை செய்தது இதுவரைக்கும் அதற்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறார்களா? இந்திய ராணுவம் இதுவரை இந்த தமிழ் மண்ணில் வந்து மொழிக்காக போராடியவர்களை சுட்டு படுகொலை செய்ததற்கு மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறோம் என்று சொல்லுவதை இந்த தமிழ் மக்கள் ஒரு உறுதியாக எடுத்துக் கொள்வதற்கு நமக்கு நினைவுத்தூண் வேண்டும். 17ஆம் பகுதி, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் 17ஆம் பகுதியை எரித்துதான் அந்த போராட்டம் பற்றி படர்ந்தது. அந்த 17ஆம் பகுதி இன்று வரைக்கும் அச்சு பிசகாமல் ஒரு கமா புள்ளி கூட மாறாமல் அந்த 17ஆம் உறுப்பு அப்படியே இருக்கிறது. இந்திதான் இந்தியாவின் ஆட்சி மொழி என்பது இன்றைக்கும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தை கொண்டு நாம் தடை போட்டிருக்கிறோமே ஒழிய தமிழ் இன்னும் ஆளவில்லை. நம்முடைய நோக்கம், அண்ணா நாடாளுமன்றத்தில் கேட்டார், இந்தியாவின் அத்தனை மக்கள் மொழிகளையும் அத்துணை தேசிய மொழிகளையும் ஆட்சி மொழிகளாக்க வேண்டும் என்றார். அதற்கு நாடாளுமன்ற தரப்பில் சொன்னார்கள், அத்தனை மொழிகளையும் ஆட்சி மொழியாக்குவதென்றால் இந்த இந்தியாவை நடத்த முடியாது என்று சொன்னபோது பேரறிஞர் அண்ணா சொன்னார், அப்படியானால் இந்த இந்தியாவே வேண்டாம், இந்தியாவை கலைத்து விடுங்கள் என்று அண்ணா சொன்னார். இந்திதான் பெரும்பான்மை மக்கள் பேசுகிற மொழி, அதுதான் இங்கே ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்ற போது அண்ணா சொன்னார், அப்படி பார்த்தால் காக்கை தான் இங்கே நாடு பூரா பறந்து கொண்டிருக்கிற பறவையாக இருக்கிறது, நீங்கள் ஏன் மயிலை தேசிய பறவையாக வைத்திருக்கிறீர்கள் என்று அண்ணா கேட்டார். அண்ணாவுடைய தர்க்கம் அது. திராவிடம் என்ன செய்தது என்று இன்றைக்கு கேட்கிறார்களே, திராவிடம் கீழப்பழுவூர் சின்னச்சாமியிலிருந்து மயிலாடுதுறை சண்முகம் வரைக்கும் அத்துணை பேரையும் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று முழங்கிக் கொண்டே தீக்குளிக்க செய்ததென்றால் அதுதான் திராவிடம் விளைவித்த தமிழ் உணர்ச்சி. இந்த திராவிடத்தை இன்றைக்கு எதிர்க்கிறார்கள். நாளை இங்கே அமையப்போகிற நினைவுத்தூண் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்கிற முழக்கத்தை மீண்டும் இந்த மண்ணில் எழுப்பச் செய்ய வேண்டும். 17ஆம் பகுதி அப்படியே மாற்றப்பட வேண்டும். இந்தியாவின் அனைத்து மொழிகளும் ஆட்சி மொழிகளாக வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்கு. தமிழ்நாட்டிற்கு தமிழ்தான் ஆட்சி மொழி. தமிழ்நாட்டின் தேசிய மொழி தமிழ். இந்தியாவின் தேசிய மொழி இந்தி அல்ல என்பதை விட இந்திய அரசமைப்பு சட்டமே தன்னை ஒரு தேசம் என்று கருதி கொள்ளவில்லை. அண்ணல் அம்பேத்கரிடம் கேட்டார்கள். அம்பேத்கர் சொன்னார், இந்து என்றொரு மதமும் இல்லை, இந்தியா என்றொரு தேசமும் இல்லை என்றார். இதேதான் இந்த தமிழை ஆளச் செய்ய வேண்டுமானால் இந்த இந்தியா என்கிற கட்டமைப்பு தான் தடையாக வரும் என்றால் அந்த தடையை உடைப்பதற்கு நாம் இளைஞர்களை, மக்களை அணி திரட்டுவதற்கு இந்த நினைவுத்தூண் பயன்படும். இந்த நினைவுத்தூணை அமைத்து தருவோம் என்று உறுதி கொடுத்த நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீதகிருஷ்ணன் அவர்களுக்கு எங்கள் கூட்டமைப்பின் சார்பில் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக வாழ்வுரிமை.